வாழ்க வையகம். நண்பர்களே, அந்த காலத்துல நம்ம ராஜாக்கள் எப்படி அரசாங்கம் செஞ்சாங்க, எப்படி போர் செஞ்சாங்க, எப்படி நிர்வாகத்தை நடத்தினாங்க, வேலைக்காரங்க கிட்ட எப்படி வேலை வாங்கினாங்க, ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒருத்தங்களை எப்படி குணப்படுத்தினாங்க, எப்படி மக்களை எதிரிட்டு இருந்து பாதுகாத்தாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப சிம்பிள். தேனி வளர்ப்பு கத்துக்கங்க. அதாவது தேனி எப்படி வாழ்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சா அரசாங்கத்தை தெரிந்து கொள்ளலாம். இப்ப இருக்கிற இந்த அரசாங்கம் ஏன் இப்படி இருக்குது, என்ன நடக்குது, ஏற்கனவே எப்படி இருந்தது, ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தேனி வளர்ப்பு தெரிஞ்ச நபருக்கு நல்லாவே தெரியும். அதாவதுங்க, ராணி தேனி அது வானத்துல குறிப்பிட்ட உயரத்துல பறக்கும். அப்போ அங்க ஆண் தேனி ஒன்று சேரும். எந்த ஆண் தேனி அந்த ராணி தேனி அளவுக்கு உயரமா வருதோ அதுகிட்ட மட்டும்தான் ஒன்று சேரும். ஒன்று சேர்ந்தோன்னா அது இறந்துரும். அந்த ஆண் தேனி இறந்துருங்க. ராணி தேனி அந்த பலாயிரக்கணக்கான தேனீகளை வச்சு அதுல ராணிக்கு பணிவிடை செய்கிற தேனீகள், அங்க தேன் வெளியிருந்து கொண்டு வர தேனீகள், சேமிச்சு வைக்கிற தேனீகள், துப்புரவு கிளீன் பண்றதுக்கு தனி தேனீகள், காவல்கார தேனீகள், எதிரியை அட்டாக் பண்றதுக்கான சிப்பாய்கள்னு ஒரு ராஜாங்கமே நடக்குதுங்க. தேன்ல நிறைய வகை இருக்கு. இப்படி நீங்க தேனி வீட்டில் வளர்க்குறீங்களோ இல்லையோ, தேன் சாப்பிட்றீங்களோ இல்லையோ, தேனி வளர்ப்பை கற்றுக்கொள்வதே ஒரு சுவாரஸ்யம். எல்லோரும் தெரிஞ்சுக்கணுங்க. அந்த தேனி வளர்ப்பை தெரிஞ்சுக்கும் பொழுது அடடா இதுக்குள்ள இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு ஒரு பிரமிப்பா இருக்கும். அப்ப இறைவனை பற்றி, இந்த பிரபஞ்சத்தை பற்றி ஒரு மிகப்பெரிய புரிதல் ஏற்படும். ஆச்சரியமா இருக்கும். எனவே தேனி வளர்ப்பு சம்பந்தமா ஒரு 5 நாள் டீட்டெயிலான வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு. ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை, மாலை 7 மணி முதல் 9 மணி வரை 5 நாள் வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, தேனி வளர்ப்பு. இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் ஜோஸ்வினா அவர்கள்.
விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க பதிவு செய்யும் பொழுது உங்களால முடிஞ்ச ஒரு தொகையை செலுத்தி கலந்துக்கலாம். அவரவர் விருப்பம், அவரவர் வசதி. 5 நாள் தேனீ வளர்ப்பு ஆன்லைன் வகுப்பு ஆகஸ்ட் மாதம் 26 முதல் 30 வரை, மாலை 7 மணி முதல் 9 மணி வரை. நடத்துபவர் ஜோஸ்பினா. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள நினைக்கும் நபர்கள் புக்கிங் பண்ணிட்டு கலந்துக்கங்க. அப்போதான் லிங்க் உங்களுக்கு அனுப்புவோம். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ஈவெண்ட் பேஜில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணலாம். ஆன்லைன் மூலமாக புக்கிங் தெரியாத நபர்கள் மட்டும் 822-066-7120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு கலந்துக்கங்க. தேனீ வளர்ப்பு 5 நாள் வகுப்பு, ஆச்சரியமான, எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். வாருங்கள், தேனீ வளர்ப்பு கற்றுக்கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.